தமிழ்நாட்டில் வந்து இந்திய அரசியலில், இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஏறக்குறைய மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கட்சிகள் பதிவாயிருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, சட்டப்போ மூவாயிரம் க கட்சி பதிவாகிருக்கு இந்தியா முழுதும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் தமிழ் தமிழகம் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிற இருபத்தோரு கட்சிக்கு மேலே பதிவாகிருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை. இவர் தமிழ் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கார். நல்ல நல்ல பேர் தான் அது. வெற்றி பெறட்டும். நல்ல அரசியலில் யாரும் வரலாம். ஜனநாயகத்தில் யாரும் அரசியலில் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று தான் விரும்புவாங்க. அந்த அடிப்படையில் அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. கட்சி தமிழ தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பேர் நல்லா இருக்குது. பேர் அது மாதிரி.